Nagercoil Thiruvananthapuram தேசிய நெடுஞ்சாலை பல மாதங்களாக சீரமைக்கப்படாத காரணத்தால் பல பகுதிகள் குண்டும் குழியுமாக குளம் போல காட்சியளிப்பதால் குளம் போல காட்சியளிக்கும் பகுதிகளில் மீன் குஞ்சுகள் விட்டு மீன் வளர்க்க ஆசைப்படுவோருக்கு அனுமதி கொடுக்க இந்த விண்ணப்பம் அளிக்கப்பட்டது. தேசிய நெடுஞ்சாலைத்துறை அலுவலகம் மற்றும் கன்னியாகுமரி பாராளுமன்ற உறுப்பினர் அலுவலகத்தை அணுகலாம் என்றும், குளங்கள் அமைத்து சிறந்த விளைநிலங்களாக தேசிய நெடுஞ்சாலையை மாற்றிய மாநில அரசு மற்றும் அதிகாரிகள் மீன் வளர்க்க மானியம் வழங்கவும் வாய்ப்பு உள்ளது. இங்கு கடல் மீன், அணை மீன், குளத்து மீன் எல்லா மீன்களும் வளர்க்க ஆஃபர் இருக்கிறது என்றும் அது வசந்தன்கோ காலம் என்றும் குறிப்பிடப்பட்டுள்ளது. தேசிய நெடுஞ்சாலையின் மீன் வளர்க்க விரும்புவோர் இந்த கருத்துக்களை நகல் எடுத்து பாராளுமன்ற அலுவலகத்திற்கு தங்கள் விண்ணப்பமாக அனுப்பலாம். குளிப்பதற்கு தனி படித்துறை, கால்நடைகளுக்கு தனி படித்துறை, யூடியூபர்கள் குளிப்பதற்கு, ரீல்ஸ் எடுப்பதற்கு.